மனிதனை பற்றிய 20 சுவாரஸ்யமான உண்மைகள். 1. ஒரு மனித உடலில் 206 எலும்புகள் உள்ளன. 2. மனித மூளை சுமார் 75 விழுக்காடு நீரால் ஆனது. 3. மனித கண் ஒரு வினாடியில் 50க்கும் மேற்பட்ட விஷயங்களை கவனிக்க முடியும். 4. விரிந்த கண்கள் உணர்ச்சிகளை காட்டும். 5. மனித மூளை 100 பில்லியனுக்கும் அதிகமான நரம்பு உயிரணுக்களை கொண்டுள்ளது. 6. மனித உடலில் உள்ள இரத்த குழாய்களின் மொத்த நீளம் சுமார் 96,000 கிலோமீட்டர். 7. ஒரு மனிதன் இரவில் 4 முதல் 7 கனவுகள் வரை காணலாம். 8. நாவின் முன்பகுதியில் மட்டுமே சுவை உணர்வு உள்ளது என்பது தவறான தகவல். நம் நாக்கில் உள்ள சுவை மொட்டுகள் காரமான சுவைகளை தவிர மற்ற அனைத்து சுவைகளையும் உணரும். 9. மனித உடலின் மிகப்பெரிய உறுப்பு தோல். 10. ஒவ்வொரு நொடிக்கும் சுமார் 2.5 மில்லியன் இரத்த சிவப்பணுக்கள் இறக்கின்றன. 11. ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் நகங்கள் மற்ற விரல் நகங்களை விட வேகமாக வளரும். 12. சிரிப்பு மன அழுத்தத்தை குறைத்து உடலை வலுவாக்கும். 13. பெண்கள் வலது பக்க மூளையை அதிகம் பயன்படுத்துகிறார்கள் என்பது தவறான தகவல். பாலினத்தை பொறுத்து மூளையின் பயன்பாட்டில் எந்த வேறுபாடும் இல்லை. 14. ஒரு நாளைக்கு சுமார் 60,000 எண்ணங்கள் மனதில் தோன்றுகின்றன. 15. ஒரு மனித மூளை 20 வினாடிகளுக்குள் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளும். 16. காதுகளும் மூக்கும் வாழ்நாள் முழுவதும் வளரும். 17. மனித மூளை சுமார் 20 வாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. 18. மனித டிஎன்ஏ சிம்பன்சி டிஎன்ஏவுடன் 98 விழுக்காடு ஒரே மாதிரியாக உள்ளது. 19. ஒரு மனிதன் சுமார் 30 நாட்கள் உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியும். ஆனால் இது தண்ணீர் அருந்துவதை பொறுத்து மாறுபடும். 20. மனித உடலில் உள்ள கீழ் தாடை மட்டுமே நகரக்கூடிய ஒரே எலும்பு.